Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தி நாலு ஏக்யூ முப்பத்தி மூணு ஐம்பது Tata Ace Gold வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ரெண்டு ஓனரு. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி ஒம்பது மாதம், இன்சூரன்ஸ் ஒம்பது மாதம் கரண்ட்டில் இருக்குது. உங்களுக்கு வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் எல்லாம் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவோம். கேன்சல் பண்ணி ஹெச்பி கேன்சல் பண்ணி ரெக்கார்டு கிளியராக கொடுத்துருவோம். வண்டி வந்து செட்டில்மெண்ட்டு டெலிவரி தான். நீங்கள் வண்டி அமௌண்ட்டு கட்டினா ரெக்கார்டு வண்டி எல்லாமே ஒன்றா எடுத்துகிட்டு போயிடலாம். வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. நீங்கள் நான் சொல்கிற டீட்டெயிலெல்லாம் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கலாம். நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா, சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். டயர் எல்லாமே ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்குது, நாலு டயருமே பாருங்கள். வண்டி வந்து நல்லா தெளிவாக இருக்குது. ரெண்டு ஓனர் அப்படிங்கிறதுனால நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்துட்டு எடுக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer, tipper எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வண்டியில் இருக்கிற தொட்டி கண்டிஷன் பாருங்கள், ஸ்டெப்னி டயரோடு இருக்குது. தொட்டியெல்லாம் எந்த டேமேஜும் இல்லை, துருப்பிடிக்கல, ஓட்டை இல்லை, எல்லாமே பக்காவாக இருக்குது. சைடு ஆங்கிள் எல்லாமே நல்லா இருக்குது பாருங்கள். நேரில் வந்து பார்க்கும்போதும் வந்து இந்த செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டியோட ரேட்டு வந்து ஒரு நாலரை லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசினா பத்து இருபது முன்ன பின்ன அனுசரித்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வண்டிக்கு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு மூ நாலு லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் கிடைக்கும். நீங்கள் ஒரு இருபது முப்பது ரூபா போட்டாவே வண்டி எடுத்துக்கலாம். குறைஞ்ச முன் பணத்திலே வண்டி எடுக்கிற மாதிரி இருக்குது. வண்டி வந்து நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வாங்க, ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்து எடுங்க. வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம். வண்டியெல்லாம் இன்சைட்டெல்லாம் பாருங்கள், நல்லா தெளிவாக தான் இருக்குது. ரெண்டு ஓனராக இருந்தாலுமே எல்லாமே நல்லா இருக்குது. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் அறுபதாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. அஞ்சு ஆறு வருஷம் ஆயிடுச்சு. இது கம்பெனி ஓட்டினா நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பாருங்கள். எங்கேயாவது கம்பெனியில் விட்டு கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம். அது நாங்கள் தெளிவாக உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ரெண்டு ஓனரு, எஃப்சி ஒம்பது மாதம், இன்சூரன்ஸ் ஒம்பது மாதம் உங்களுக்கு கரண்ட்டில் கொடுத்துருவோம். வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வரலாம். வண்டியோட ரேட்டு வந்து ஒரு நாலரை லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணலாம். இந்த வண்டிக்கு ஒரு நாலு லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Tata Ace வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.